உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு வருண் ஐபிஎஸ் அவர்கள், இந்த இருவருக்குமான ஒரு உரசல் தற்பொழுது சமூக ஊடகங்களிலும் பொது ஊடகங்களிலும் பேசுபொருளாக இருக்கிறது, செய்தியாக இருக்கிறது, செய்திகளாகி கொண்டிருக்கிறது. இப்போ என்ன இவர்களுக்கு இடையான உரசல் அப்படின்னு வந்து பார்க்க போனால், எங்கிருந்து இந்த பிரச்சனை தொடங்கியது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். இதில் தான் நம்ம வந்து யாரிடம் வந்து பிழை இருக்கிறது அல்லது இரண்டு பேரும் இடம் பிழை இருந்தால் அதை சரி செய்து கொள்ள வேண்டியது நல்ல சனநாயகத்திற்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது என்கிற காரணத்தினால தான் நம்ம இதை பற்றி பேசுகிறோம். நம்ம இப்போது ஒரு சனநாயகத்தினுடைய 4 தூண்கள் அப்படின்னு சொல்லுவோம், 4 பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பியூரோக்ராசி என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம் ஒன்று. அடுத்தது இந்த சட்டங்களை உருவாக்கக்கூடிய அரசியல்வாதிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் கொண்ட இந்த ஒரு வர்க்கம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறை என்பது மிக முக்கியமான அடுத்த ஒரு இன்னொரு மூன்றாவது தூண். அதற்கு அடுத்தது நான்காவது தூண் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்திரிகை ஊடகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சட்டம் மற்றும் சட்டத்தை உருவாக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அடங்கிய இந்த வந்து இது வந்து யாருன்னா அரசியல்வாதிகளால், குறிப்பாக அரசியல்வாதிகள் தான் எம்எல்ஏ ஆகிறாங்க, அரசியல்வாதிகள் தான் எம்பிக்கள் ஆகிறாங்க. எனவே அது ஒரு பில்லர். அடுத்தது இந்த அதிகாரம் 58 வயது வரையிலும் அரசு பணியில் இருக்கக்கூடிய அதிகாரம் என்கிற அதிகார வர்க்கம், பியூரோக்ராட்ஸ், அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தூண். இப்போது இந்த 4 தூண்களுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி உரசல்கள் வருவது இயற்கை. ஏனென்றால் இந்த 4 தூண்கள் அப்படிங்கிறது தான் ஒரு சனநாயக நாட்டின் நான்கு ஒரு நாற்காலியினுடைய 4 கால்கள் போல. எனவே இவர்களுக்குள் ஒரு கருத்து வேறுபாடு வருவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு இயல்பான ஒன்று, அது ஒரு ஆரோக்கியமான ஒன்றாகவும் பார்க்கலாம். ஆனால் திரு சீமான் அவர்கள், அதே போல் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஆகிய இருவருக்கும் இடையேயான இந்த பிரச்சனை எங்கிருந்து தொடங்கியதுன்னு வந்து பார்த்தா, இது நாம் சொல்லக்கூடிய 4 தூண்களுக்குள் இடையே நடக்கக்கூடிய வழக்கமான சர்ச்சையா அப்படி வந்து பார்த்தா, அப்படி இல்லாமல் தனிப்பட்ட ரீதியாக பர்சனலாக இருக்கிறது அப்படிங்கிறதா இது நம்ம வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. சாட்டை துரைமுருகன் முதன் முதலாக வந்து இந்த ஃபாக்ஸ்கான் என்கிற ஒரு நிறுவனத்திற்காக அவர் வெளியிட்ட காணொலி, அதற்காக வந்து அவர் கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தவர் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தான். இவர் அங்கிருந்த போது தான் அவர் கைது செய்யப்படுறார். அந்த காலகட்டத்திலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செல்ஃபோன்கள் பறிக்கப்படுகிறது. செல்ஃபோனிலிருந்து அவர் செல்ஃபோனில் இருக்கக்கூடிய ஆடியோக்கள், குரல் பதிவுகள் லீக் ஆகுது. அதன் பிறகு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது திருச்சியினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக அதே வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு உட்பட்ட காவல்துறை தான் வந்து சாட்டை துரைமுருகனை திருநெல்வேலியிலேயே எங்கேயே வச்சு கைது செய்கிறாங்க. கைது செய்வது என்பதை விட அவர்களை பிடிக்கிறார்கள் அப்படின்னு தான் அவரோட அடுத்த வாக்குமூலத்தின் மூலமாக நமக்கு தெரிகிறது. சாட்டை துரைமுருகனுடைய வாகனத்திலேயே அவரை அழைத்து வந்து அதற்கு முன்னதாக 2 செல்ஃபோன்களை பிடுங்கிடுறாங்க. அவருடைய வாகனத்திலேயே அழைத்து வந்து அது ஒரு விபத்துக்குள்ளாகி அதன் பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தால் அவர்கள் ரிமாண்ட் செய்ய முடியாது என்று நீதிபதி விடுவித்த காரணத்தினால் அவர் விடுவிக்கப்படுகிறார். வழக்கு விசாரணை மட்டும் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கள் சிறைக்குள் அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டது. அங்கே வந்து பொறுப்பில் இருக்கக்கூடியவரும் அதே வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தான். இப்போது இந்த நிகழ்வுக்கு பிறகு சாட்டை துரைமுருகனுடைய அவருடைய மொபைல் ஃபோனிலிருந்து மீண்டும் அந்த குரல் பதிவுகள் லீக் ஆகுது. யார் மூலமாக லீக் ஆகுது அப்படின்னா, இந்த சூர்யா என்கிற அந்த தம்பி மூலமாக, திருச்சி சிவா, திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவனுடைய மகன் திருச்சி சூர்யா, அவர் வந்து சேனல்லாம் போய் உட்காந்துட்டு ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த செல்ஃபோன்கள், மொபைல் ஃபோன்கள் எங்கேருந்து வந்தது, எங்கே இருக்குது, எப்படி இது லீக் அவுட் ஆச்சுன்னு பார்த்தா, அந்த மொபைல் ஃபோன்களெல்லாம் நம்ம காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நெட்வொர்க்கிலிருந்து தான் வெளியாக இருக்குது அப்படின்னு வருது. நமக்கு என்ன, ஒருவேளை சாட்டை துரைமுருகனே திருச்சி சூர்யா கிட்ட எதுக்கு ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகட்டும் கொடுத்து வச்சாரோ அப்படின்னு வந்து நம்ம ஏதாவது கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கூட நமக்கு ஒரு கேள்வி தோன்றுது. ஆனால் அதற்கு சாத்தியமில்லை, வாய்ப்பு இல்லை. ஆக இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக மொபைல் ஃபோன்கள் வந்து நீதிமன்றத்திலும் ஒப்படைக்கப்படவில்லை என்று நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் டிஜிபியிடம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கும் பதிவு செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக இந்த ஆடியோ லீக் என்று சொல்லக்கூடிய காவல்துறை பறிமுதல் செய்து தங்கள் வசம் வைத்திருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்களிலிருந்து குரல் பதிவுகள் வெளியே இன்னொரு திருச்சி சூர்யா என்கிற மூன்றாவது நபர் மூலமாக சமூக ஊடகங்களில், யூடியூபுகளில், அவருடைய ட்விட்டர் பக்கங்களில் வெளியிடப்படுகிறது என்பதுதான் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? இந்த ஒற்றை கேள்வியில் தான் சீமான் வெர்சஸ் வருண்குமார் ஆகிய இரண்டு பேருக்கிடையான இந்த உரசலினுடைய மிக முக்கியமான தொடக்க புள்ளியாக இருக்கிறது. ஸோ இது எப்படி லீக் அவுட் ஆச்சு அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது தான் நாம் தமிழர் கட்சி இதை புகாராகவே காவல்துறை தலைவர்கிட்ட கொடுக்குறாங்க, வழக்குகள் பதிவு பண்ணுறாங்க. அது பற்றிய விளக்கங்களை வந்து அவருடைய வழக்கறிஞர், நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு அந்த செயலாளர் வந்து காணொலிகள் மூலமாக அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கார். இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா, இதில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருடைய மொபைல் ஃபோனில் இருந்த சீமான் தொடர்பான ஒரு குரல் பதிவு வெளியாகுது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய எப்படி குரல் பதிவு வெளியாகுது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, இந்த சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ் ஜெரல்டு, சாட்டை துரைமுருகன் இந்த மூன்று பேருமே கைது செய்யப்பட்டதற்கும் அவர்கள் மொபைல் ஃபோன் பிடுங்கப்பட்டதற்கும் திருச்சி காவல்துறையினுடைய அந்த அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஏன்னா அவர்கள் தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் கைது பண்ண, அது ஒரு வழக்கில் கைது பண்ணுறாங்க. அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெய்டு கூட போனாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய கண்டெய்னர் வீட்டுக்கெல்லாம் ரெய்டுக்கு போனதை நம்ம பார்த்தோம், நம்ம காணொலிகள் மூலமாக பார்த்தோம். எனவே அப்போது செல்ஃபோன்களை பறிமுதல் செய்தது காவல்துறை வட்டாரத்தில் அந்த செல்ஃபோன்களுடைய கட்டுப்பாடு திருச்சி காவல்துறையிடம்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு வந்து இப்போது இருக்கிறது அல்லது இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. அப்போது அங்கிருந்து தான் லீக் அவுட் ஆகுது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய மொபைல் ஃபோன்லேருந்து லீக் அவுட் ஆகுது. அப்புறம் வந்து சாட்டை துரைமுருகன் மொபைல்லேருந்து லீக் அவுட் ஆகுது? இந்த மொபைலில் யார்கிட்ட இருக்குது? காவல்துறை வசம் தான் இருக்கிறது. யாருடைய காவல்துறை வசம்? எந்த மாவட்ட காவல்துறை? திருச்சி மாவட்ட காவல்துறை. திருச்சி மாவட்ட காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் யார்? ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். ஆக இந்த கேள்வி தான் இப்பொழுது நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு கோபமடைய செய்திருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு காவல்துறை என்பது நடுநிலையாக இருக்க வேண்டும், பொதுவாக இருக்க வேண்டும், ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது. தங்களிடம் கிடைத்த ஆவணங்களை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். மாறாக அதை வந்து வெளியே லீக் அவுட் பண்ணி அதுவும் வந்து இதுவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிறர் மீது அவதூறு பரப்புவது தவறு என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய காவல்துறை அவர்கள் வசம் இருக்கக்கூடிய அந்த மொபைல் ஃபோன்லேருந்து போயிருக்கு அப்படின்னா காவல்துறை தான் பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்குது. அல்லது ஏற்கனவே அது லீக் அவுட் ஆயிருந்தாலும் அதையும் வெளிப்படையாக சொல்லலாம். இல்லை இல்லைங்க, எங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதெல்லாம் இங்கே லீக் அவுட் ஆச்சு, நாங்கள் யார்ட்டையும் லீக் அவுட் பண்ணல அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லணும். மாறாக இப்போ என்ன ஆயிருக்குன்னா இது தனிப்பட்ட பர்சனலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவில் வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இருக்காங்களோ அப்படிங்கிற ஐயம் நமக்கு வருது. இது பர்சனலாக எடுத்துக்காமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக, ஒரு மாவட்ட கண்காணிப்பாளராகவே அவர் வந்து இதை அணுகி இருக்கலாம். ஏன்னா அரசியல்வாதிகள் மேடையில் வந்து ஒவ்வொரு அரசியல்வாதியும் மேடை கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்லுவாங்க? காவல்துறையினுடைய செயல்பாடு சரியில்லை, அப்புறம் வந்து எங்களை உளவுத்துறை, இது இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உளவுத்துறை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, நீங்களும் எழுதி கொள்ளுங்கள் அப்படின்னு அரசியல்வாதிகள் பேசாத மேடைகளே கிடையாது. காவல்துறையினுடைய ஒரு சில காவல்துறை அதிகாரிகள், ஒரு சில காவலர்கள் செய்யக்கூடிய அந்த பிழைகளை அல்லது ஒட்டுமொத்தமாக காவல்துறையை பற்றின விமர்சனங்களை வைக்காத எந்த ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்களா? இதே கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஒரு முறை அதிமுக ஆட்சியின் போது என்ன சொன்னாங்க? காவல்துறையின் ஈரல் கெட்டு விட்டதிலே சொன்னாங்க இல்லைங்களா? அப்படி விமர்சனங்கள் எல்லா இதுலேயுமே வைக்கப்பட்டிருக்கின்றன. எந்த ஒரு அரசியல்வாதியாவது காவல்துறை மீது விமர்சனங்களை வைக்காமல் இருந்திருக்காங்களா? இத்தனை திரைப்படங்கள் வருகின்றன. திரைப்படங்களில் காவல்துறையை பற்றி எப்படியெல்லாம் வந்து விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கிறது? நடிகர் அர்ஜுனும் அதே போல் வடிவேலு நடித்த அந்த படம், அந்த அவர் வந்து காவலர்களாக இருப்பாங்க, இவர் காவல்துறை சப் இன்ஸ்பெக்டராக இருப்பார் அர்ஜுன். அந்த படம் வந்து செய்யாத விமர்சனமாக வந்து இன்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க செஞ்சுட்டாங்க. காவல்துறை மீது விமர்சனம் வைக்கக்கூடியது வந்து காலம் காலமாக வச்சுட்டு தான் இருக்காங்க. காமராசர் காலத்திலேருந்து இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம இந்த பிற்காலத்தில் எடுத்துட்டா கூட அது விமர்சனங்களா அவதூறா என்பதை நம்ம பார்க்கணும். இப்போ கேள்வி வந்து இந்த அறிக்கை போடல, வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ட்விட்டரில் வந்து ஒரு போடுறாரு, இவர் மேடையில் ஒன்று பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அவருக்கு சொல்லிட்டார், இது வந்து என் மீது தவறாக பிழையாக அவர் பேசுகிறாங்க, அதனால நான் வந்து அவதூறு வழக்குக்காக ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதோட விட்டுறலாம். அதற்கு பிறகு நீங்கள் வந்து சீமான் மேடையில் பேசியதை எடுத்து போட்டு இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் டாலரேட் செய்து கொள்ள மாட்டார்கள், சகித்து கொள்ள மாட்டார்கள் இவருடைய பேச்சை அப்படின்னு போடுறாரு வருண்குமார் ஐபிஎஸ் ஐயா அவர்கள்.
நம்ம கேள்வி என்னென்னா, அதை மக்கள் சொல்லட்டுங்கய்யா. நீங்கள் வந்து ஒரு பொறுப்புமிக்க ஒரு தலைவர் பொறுப்பில் இருந்துட்டு அது காவல்துறையினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர், அந்த மாவட்டத்துக்கு தலைவர் நீங்கள் தான் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதை ஒரு அரசியல்வாதி போல் நம்ம பதிலுக்கு எடுத்து போடுவது வந்து நமக்கு வந்து என்னென்னா மக்கள் மத்தியில் இதை வந்து மக்கள் டாலரேட் பண்ணிப்பாங்களாங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? எனவே நம்ம என்னென்னா காவல்துறை இப்போது என்னுடைய ப்ரொஃபைல் நமக்கு சிம்பிளாக சொல்ல போனால் பத்திரிகை ஊடகத்துறையில் கிட்டத்தட்ட 1998ஆம் ஆண்டுலேருந்து இருக்கும். அப்போது வந்து சென்னையில் நம்ம பத்திரிகையில் இருக்கும்போது திரிபாதி அவர்களும் அதே போல் சைலேந்திர பாபு அவர்களெல்லாம் ஜாயின்ட் கமிஷனராக இருந்தவங்க. கோயம்புத்தூரில் டெபுட்டி கமிஷனராக திரிபாதி சைலேந்திர பாபு ஐயா இருந்த காலத்திலேருந்து அவர்கள் டிஜிபியாக ரிட்டையர் ஆகக்கூடிய காலம் வரையிலும் சென்னையில் வந்து அவர்களுடைய பணி கூடவே நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. நான் போலீஸ் பீட்டு தான் சென்னையில் பார்த்துட்டு இருந்தேன் நான். எனவே காவல்துறை அதிகாரிகள் மீது மிகப்பெரிய அளப்பரிய மரியாதையும் அன்பும் வச்சிருக்கக்கூடியவங்க தான் எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள். எனவே இந்த ஒரு இதில் வந்து பர்சனலாக எடுத்துக்காமல் இதை வந்து எப்படி சொல்லணும்னா, ஒரு அரசியல் கட்சியினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தம் மீது ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க, அவர்களுக்கு என் மீது ஏதோ ஒரு கோபம் இருக்கிறதுனால அவங்க வைக்கிறாங்க. அந்த கோபத்தை போக்குவதற்கான அல்லது நீ அதை வந்து அது தவறு, நீங்கள் அப்படி கோவப்பட வேண்டிய மேலே கோவப்பட்டு பிரயோஜனமே இல்லைப்பா, நான் எங்கள் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய போலீஸ் மூலமாக வெளியில் போகலை அந்த ஆடியோக்கள், எனவே என் மீது நீங்கள் கோவப்பட வேண்டிய தேவையே இல்லை என்பதை எடுத்து அதை வந்து அவர்கள் உணர வைத்தாலே போதுமானது. அவர்களும் பேச போகிறதில்லை. மாறாக அரசியல் கட்சியை போல் நம்மளும் வந்து ட்விட்டரில் பர்சனலாக எடுத்துக்கிட்டு அதை போடும்போது இது ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் வந்து ஒரு தேவையற்ற ஒரு எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உரசலை அதிகப்படுத்தக்கூடியதாக ஆயிரும் அப்படின்னு தான் பார்க்குறமே தவிர, மற்றபடி அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அவருடைய கருத்துக்களை சொல்வதற்கு அவருக்கு முழு உரிமை உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இப்போது கேள்வி என்னென்னா, இந்த ஆடியோக்கள் எல்லாம் எப்படி ரிலீஸ் ஆச்சு? அதுவும் குறிப்பிட்ட சில ஆடியோக்கள் சீமான் அவர்கள் பற்றியும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பற்றியும் காளியம்மாள் பற்றியெல்லாம் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய உள்ளீட்டு பிரச்சனைகளை பற்றியெல்லாம் அவருடைய பிரைவேட்டாக பர்சனலாக வைத்திருந்த அந்த குரல் பதிவுகள் எப்படி வெளியே போனது? இப்படி வெளியே போகுமாறு காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த செல்ஃபோன்கள் வந்து அது யாரிடமாவது வெளியே திருடப்பட்டதா? அந்த செல்ஃபோன் யாரால திருடப்பட்டதா? திருச்சி சூர்யா சட்டவிரோதமாக அதை திருடி அதிலிருந்து எடுத்து வெளியிட்டாரா? எனவே இது வந்து ஒரு பர்சனலாக எடுத்துக்கொண்டு இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுற இல்லை வந்து நான் திருப்பி வந்து சில பதிவுகள்லாம் போடுறேன், இன்றைக்கி டாக்ஸ் டே என்றெல்லாம் வந்து இத்தனை ஆண்டு காலம் ஒவ்வொரு நாய்கள் தினத்திற்காக வருண்குமார் ஐபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து நினைவு கூர்ந்திருக்காரா அப்படின்னு அவருடைய பழைய பதிவுகள்லாம் போய் பார்த்தா நமக்கு தெரியும். எனவே இப்போது பிரச்சனை அதுவல்ல, தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனல் இஷ்யூவாக இதை எடுத்துக்கொள்ளாமல் இது ஒரு எல்லா கட்சி அரசியல் தலைவர்களும் விமர்சனங்களை வைக்கிறார்கள். அந்த விமர்சனத்தில் உண்மை இருந்தால் அதற்கு பதில் சொல்லலாம், பொய்யாக இருந்தால் கடந்து போகலாம். மக்களுக்கு தெரியும் எது சரி எது தவறு என்று. இறுதி எஜமானர்கள் இறுதி முதலாளிகள் மக்கள் தானே தவிர வேறு இந்த நான்கு தூண்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு தூண்களுமே இந்த ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸியே மக்களுக்காகத்தான், மக்களால் தான் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த குரல் பதிவுகள் எப்படி வெளியேறின, அவருடைய நாம் தமிழர் கட்சியை பர்சனலாக தனிப்பட்ட முறையில் அதை வந்து அவதூறு பரப்பும் வகையில், அவர்களுக்கு அவமரியாதை ஏற்படும் வகையில், அவர்கள் குறிப்பாக சீமான் அவர்களை வந்து சமூக ஊடகங்களில் அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் வந்து அவதூறு பரப்பும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த குரல் பதிவு வெளியானது, ஆடியோ லீக் எப்படியானது, எப்படி வெளியேறியது என்பது பற்றி ஒரு அறிக்கையை வந்து திரு வருண்குமார் ஐபிஎஸ் ஐயா அவர்கள் இந்த உலக மக்களுக்கு சொன்னால், தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்னால், அப்போ அவங்க முடிவு எடுத்துக்குவாங்க, எது சகித்து கொள்ளக்கூடியது, எது சகித்து கொள்ள முடியாதது என்று அவர்கள் சொல்வார்கள். எது பொய் எது உண்மை என்பதை அவர்கள் நிச்சயமாக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லது இவற்றையெல்லாம் கடந்துவிட்டு ஒரு நாகரிகமான இரு தரப்பிலும் சொல்கிறேன் நான், காவல்துறை தரப்பிலும் அதே நாம் தமிழர் கட்சி தரப்பிலும், இரண்டு தரப்பிலையுமே ஒரு நாகரிகமான ஒரு சமூக செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டுமே தவிர இப்படி வந்து ஒரு இது என்ன ஆகும் அப்படின்னா, எங்களை போன்றவர்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, காவல்துறையை பற்றி ஒருவர் வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து இப்படி பேசும்போது மக்களுக்கும் வந்து காவல்துறை பற்றின ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் காவல்துறையைச் சேர்ந்த ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலரும் பர்சனலாக எடுத்துக்கொண்டு ஒரு அரசியல் தலைவரை வந்து அவருடைய பேச்சை வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் போட்டு அதை பதிவு பண்ணும்போது காவல்துறை பற்றி நான் மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளை வந்து நீங்கள் அவர்கள் இன்னும் அரசியல் தலைவர்களை எல்லாம் கோபப்படுத்தக்கூடிய அளவுக்கு போயிடும். அதில் அது வந்து ரெண்டு தரப்புக்குமே ஒரு உரசலாக தான் போகும் அப்படின்னு தான் பார்க்குறோம் நம்ம. ஸோ எங்கிருந்து பார்த்தாலும் இந்த நான்கு சொல்லக்கூடிய நான்கு தூண்களுமே சமூகத்தின் மிக முக்கியமானவர்கள். காவல்துறையும் சரி, அரசியல் தலைவர்களும் சரி, பொறுப்பு மிக்கவர்களாக அரசியல் தலைவர்களும் பொறுப்பு மிக்கதாக பேச வேண்டும், காவல்துறை அலுவலர்களும் பொறுப்பு மிக்கதாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே சமூக பொறுப்பு இருக்கிறது. நம்மை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறை, இப்போதைய தலைமுறை, அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் பார்த்து கொண்டிருக்கின்றன. அதற்கு ஒரு நல்ல ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு வைக்கிறேன். ஏன்னா அவருக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நல்ல கற்றறிந்த அனுபவம் பெற்ற நல்ல துடிப்பான காவல்துறை அதிகாரி. அதே போல் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் நல்ல 14 ஆண்டுகளும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல அரசியல் தலைவர். எனவே இந்த இருவருமே வந்து ஒரு பக்குவமாக இனிவரும் காலங்களில் நடந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிறோம். தனிப்பட்ட பர்சனலான இதை வந்து எடுத்துக்கொண்டு முன்னெடுத்தால் அது வந்து இருதரப்புக்குமே அசிங்கத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.